வணக்கம் பிள்ளைகள், மற்றும் ஒரு காணொலியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த தினம் ஒரு வினா, அதாவது ஏதாவது ஒரு விஷயங்கள் அப்படிங்கிற ஒரு கணிப்பொருளில் தரம் 8க்கான ஒரு கோணம்னா என்ன, கோணம் ஒன்றை எவ்வாறு இனம் காணணும், ஒரு கோணம் ஒன்றை எவ்வாறு பெயரிடுறது, கோணம் என்றால் என்ன, கோணம் ஒன்றை எவ்வாறு இனம் காணலாம், கோணம் ஒன்றை எவ்வாறு பெயரிடல், இந்த மூன்று விஷயங்கள் சம்மந்தமாக என்ன செய்ய போகிறேன், எனக்குல ஒரு விளக்கம் ஒன்று தரப்போகிறேன். அப்போ முதலாவது கோணம்னா என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். கோணம் என்றால் என்ன? அப்போ கோணம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரண்டு நேர்கோடுகள், ரெண்டு நேர்கோடுகள் சரியா ஒரு புள்ளியில் வந்து சந்திக்கும் போது, இரண்டு நேர்கோடுகள் ஒரு புள்ளியில் குறித்த அளவில் வந்து சந்திக்குமா இருந்தால் சரியா, அதை நாங்கள் கோணம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இது ஒரு புள்ளி அப்படின்னு வச்சுக்குவோம். இந்த புள்ளியில் இரண்டு நேர்கோடுகள் இப்படி வந்து சந்திக்குமா இருந்தால், இரண்டு நேர்கோடுகள் இப்படி சந்திக்குமா இருந்தால் இந்த அளவை நாங்கள் என்னன்னு சொல்லுவோம்னு சொன்னால் கோணம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அளவை நாங்கள் என்னன்னு சொல்லுவோம்னு சொன்னால் கோணம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கோணம் ஒன்றை இனம் காண்றது எப்படி? ஒரு கோணம் ஒன்றை இனம் காண்றதுக்கு கட்டாயம் எங்களுக்கு சரியா ரெண்டு விஷயங்கள் தேவை.
மச்சான் வீட்டுக்கு வந்துட்டேன்டா.
ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உச்சி காணப்படும், அதாவது உச்சி காணப்பட வேண்டும். அப்போ இந்த புள்ளியை நாங்கள் என்னன்னு சொல்லுவோம்னு சொன்னால் உச்சி அப்படின்னு சொல்லுவோம். இந்த உச்சியை நாங்கள் புள்ளியை உச்சி எனவும், அதே மாதிரி இந்த இரண்டு நேர்கோடுகளை நாங்கள் புயம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இரண்டு நேர்கோடுகளை நாங்கள் புயம் அப்படின்னு சொல்லுவோம். ஆகவே கோணம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால், இரண்டு நேர்கோடுகள் ஒரு புள்ளியில் வந்து சந்திக்கும் போது உருவாகுவதை நாங்கள் கோணம்னு சொல்லுவோம். அவ்வாறு ஒரு கோணம் ஒன்று உருவாக்கப்படும் பொழுது இந்த புள்ளி வந்து உச்சி எனவும் இந்த ரெண்டு நேர்கோடுகளும் புயம் எனவும் அழைக்கப்படும். அப்போ இங்கே ஒரு கோணம் ஒன்றை பேரிட்டு காமிக்கணுமா இருந்தால் இது ஏ, சரியா? இது பி, இது சி அப்படின்ட்டு ஆங்கிலத்தில் குறிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. அப்போ இந்த கோணத்தை நாங்கள் பேரிடுறதுக்கு என்ன செய்வோம்னு சொன்னால், இந்த உச்சி தான் எப்பயுமே நடுவில் இருக்கும். அப்போ அந்த உச்சிக்கு இந்த கோணத்தின் அந்த பகுதி காணப்படும். மற்றபடி ஏபிசி, கோணம் ஏபிசி அப்படின்னு சொல்லுவோம். இதை சிபிஏ இப்படின்னு எழுதலாம். ஆனால் பொருத்தமானது வந்து இதுதான். அதை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். சரியா? அப்போ தரம் 8ல் இது வருது. அப்போ கோணம் என்றால் என்ன? இரண்டு நேர்கோடுகள் ஒரு புள்ளியில் சந்திக்கிறனால உருவாகிறதான் நாங்கள் கோணம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கோணம் ஒன்றை இனங்காணணும் அப்படின்னு சொன்னால் உச்சியும் சரியா அதே நேரத்தில் புயமும் காணப்படணும். அது ரெண்டும் இருக்குமா இருந்தால் அது நாங்கள் கோணம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கோணத்தை பேரிடுறதுக்கு ஆங்கில பெரிய எழுத்துக்கள் பயன்படுத்தப்படும். அப்போ ஏபிசி எப்பயுமே நடுவில் எழுத்து உச்சியாக காணப்படும். ஆகவே பிங்கிறது வந்து இங்கே உச்சி. ஏபிசின்னு எழுதலாம், சிபிஏன்னு எழுதலாம். ஆனால் வாசிக்கிறதுக்கு இலகுவானது கோணம் ஏபிசி அப்படிங்கிறது தான். ஒரு சின்ன ஒரு விஷயம் பிள்ளைகள், தரம் 8க்கானது. இதே போன்று இன்னும் நிறைய காணொளிகளை நாங்கள் சந்திப்போம். நன்றி.